ஹலோ சார், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு தேமோர் கரைசல் தயாரிப்பது எப்படி. அதற்கு முன்னாடி welcome to Satha garden. தேமோர் கரைசல்னால் வேறு ஒன்றும் இல்லைங்க, தேங்காய் அதோட புளிச்சமோர் இந்த ரெண்டும் கலவை தான் தேமோர் கரைசல் அப்படிங்கிறாங்க. சரி, இதுக்கு என்னென்ன பண்ணுறது, எப்படி பண்ணுறது, இதனுடைய பயன்கள் என்ன, எல்லாத்தையும் இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க, ஒரு ஷேர் கொடுங்க. ஓகே, இப்போ முதல் என்ன செய்கிறோம்னா, ஒரு முழு தேங்காயை எடுத்துக்கிட்டு அதை உடைங்க, அதை துருவுங்க, அதை மிக்சியில் போட்டு நல்லா ஜூஸாக மாற்றுங்க, அதை வடிகட்டி வச்சு வடிகட்டுங்க. திருப்பி மிச்சம் இருக்கிற சக்கையை அந்த மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி திருப்பி நல்லா அடிங்க. அடித்து அதையும் நல்லா ஃபில்டர் பண்ணுங்கள். மூணாவதாக திருப்பி போட்டு கொஞ்சம் அடிங்க, தண்ணியை ஊற்றி அடிங்க, திருப்பி ஃபில்டர் பண்ணுங்கள். அவ்வளோதான். இதுக்கப்புறம் இந்த சக்கையை வந்து இதுக்கு உப உதவாது. இப்போ இந்த ரெண்டு, அதாவது ஒரு முழு தேங்காயில் கிடைச்சது வந்து உங்களுக்கு ஒரு லிட்டர் தேங்காய் பால் கிடச்சிருக்கும். அதை ஒரு பாட்டில், ஒரு லிட்டர் பாட்டிலை ஊற்றி வச்சுக்குங்க. இப்போ நமக்கு என்னது, தேங்காய் பால் ரெடி. அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, புளிச்ச மோரை பாருங்கள். இப்போ புளிச்ச மோர் எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாதா மோரை எடுத்துக்கலாம். சாதா மோரை எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலஞ்சு நாள் புளிக்க வச்சு அப்புறம் பயன்படுத்தணும். புளிச்ச மோரை எடுத்தால் இதை ஒரு நாளுக்கு பிறகு நம்ம உடனடியாக பயன்படுத்த முடியும். அப்போ நம்ம உடனடியாக பயன்படுத்தணும்னா புளிச்ச மோர் தேவை. நீங்கள் புளிச்ச மோர் இல்லைன்னா அதை புளிக்க வச்சு நாலு நாள் கழித்து அஞ்சு நாள் கழித்து தான் அதை பயன்படுத்த முடியும். ஆகையினால் உங்களுக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ புளிச்ச மோர் எடுத்துக்கிட்டாச்சு, அது ஒரு பாட்டில் நிறைய எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு லிட்டர் பாட்டில், அது ஒரு லிட்டர் பாட்டில் எடுத்துருக்கீங்க. அந்த ரெண்டையும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, தண்ணியில் ரெண்டையும் கொஞ்சம் அப்படியே ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கலக்கி வைங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்க பண்ணி வைங்க. அதை துணியால் மூடி வைங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு லிட்டர் கேனாக இருந்தால் ரெண்டு லிட்டர் கேனில் வச்சு மூடி வச்சுருங்க. ஏதாவது ஒன்று பண்ணணும். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சுக்கும் போது அது நல்லா மூடி வச்சுருங்க. ஏன்னா வெளியே இருந்து எதுவும் அதை வந்து சேர்ந்துடக்கூடாது. அப்போ தண்ணியால் மூடி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அதில் நொதித்தல் வினை நடந்திருக்கும். இதுதான் தேமோர் கரைசல், ரைட்டுங்களா? இப்போ இந்த தேமோர் கரைசலை என்ன பண்ணுறது அப்படின்னா, இதை தண்ணியில் கலக்கணும். அதாவது ஒன்று is to பத்துங்கிற விதத்தில் தண்ணியில் கலந்து செடிக்கு இந்த பாருங்கள் ஸ்ப்ரே முழுவதும் எல்லா செடிக்கும் நம்ம ஸ்ப்ரே அப்படி மேலாக்க கீழாக்க எல்லாம் அடித்து விட்டோம்னா அது செடி நன்கு வளரும். அடிச்சிட்ருக்கோமா பாருங்கள். இந்த மாதிரி ஸ்ப்ரேயை வச்சு அப்படியே செடி முழுவதும் ஒவ்வொரு இலையிலையும் த அடித்து விடணும். அதே மாதிரி இலைக்கு கீழேயும் அடித்து விடணும். அப்படி அடிக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா பூக்கள் அதிகளவு கிடைக்கும், காய்கள் அதிகளவு கிடைக்கும். அந்த நோய்கள் எதுவுமே உங்களை தாக்காது. அப்படியே மேலே வரைக்கும் இப்போது பார்த்தீங்களா, இது மாதிரி இந்த இந்த மாதிரி ஸ்ப்ரே ஒன்று வாங்கிக்கிங்க. இது ஆன்லைனில் ஈஸியாக கிடைக்கிது. இது மாதிரி வாங்கிக்கோங்க. பாட்டில் ஓட்டை போட்டு அடிக்கிறது இல்லை கையில் தெளிக்கிறது இதெல்லாம் சரியாக வராது. இந்த மாதிரி ஸ்ப்ரே வாங்கிக்கோங்க. இந்த ஸ்ப்ரே தான் உங்களுக்கு ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அதுக்கடுத்து அதே தண்ணியில் கலந்து அதை செடிக்கு ஊற்றும் பொழுது செடி குப்புன்னு நல்லா வளரும். இது பச்சை பசேல் இருக்கும். இதுவரை பார்க்காத பசுமை அந்த தெரியும். இந்த தேமோர் கரைசலில் வந்து பலவிதமான பாக்டீரியாக்கள், நன்மை செய்யும் பாக்டீரியா இருக்கிறதுனால நம்ம செடிக்கு எல்லா வகையிலையும் நன்மை செய்கிறது. அதனால் தேமோர் கரைசலை நீங்கள் வீட்டுக்கு பயன்படுத்துங்க. இதுதான் எளிமையாக தேமோர் கரைசல் தயாரிப்பது. இது வரைக்கும் தேமோர் கரைசலை பார்த்தோம். இந்த பதிவுக்கு நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி பண்ணும்போது எங்களுடைய பதிவுகள் உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு நீங்கள் பண்ண சப்ஸ்கிரைப் தான் உதவும். உங்கள் வீட்டு கதவுகளை தட்டுறதுக்கு இது உதவும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.